ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் பகல்காம் பகுதியில் கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி நிகழ்ந்த தீவிரவாத தாக்குதலில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் உட்பட 26 பேர் உயிரிழந்த சம்பவம் உலகையே உலுக்கியது. பலர் படுகாயமடைந்தனர். இந்த தாக்குதலில் காயமடைந்தவர்களில் ஒருவராக கரூரை சேர்ந்த மருத்துவர் பரமேஸ்வரனும் இருந்தார். அவருக்கு டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் பல மாதங்களாக தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. சிகிச்சை முடிவடைந்த பரமேஸ்வரன் இன்று ஆகஸ்ட் 1 டெல்லியிலிருந்து ஏர் இந்தியா விமானம் மூலம் kovai வந்தார். kovai விமான நிலையத்தில் அவருக்கு ஏர் இந்தியா நிறுவன ஊழியர்கள் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஏர் இந்தியா ஊழியர்கள் அவரின் உடைமைகள் மற்றும் பயண சரக்குகளை எடுத்து செல்ல உதவினார்கள். இந்நிலையில் செய்தியாளர்கள் அவரை அணுகிய போது பரமேஸ்வரன் கூறுகையில், உடல் நலம் சீராக இருக்கிறது, ஆனால் அந்த தாக்குதல் நினைவுகள் இன்னும் மனதில் இருந்து போகவில்லை. விரைவில் செய்தியாளர்களை சந்தித்து என் அனுபவங்களை பகிர்வேன் என்று கூறினார். அதன் பின்னர் அவர் கோவையிலிருந்து தனியார் வாகனத்தில் தனது சொந்த ஊரான கரூருக்கு புறப்பட்டு சென்றார்.